உலகெங்கும் வாழும் அன்பான தமிழுள்ளங்களுக்கு அநேக கோடி வணக்கங்கள். நல்ல நேரம் நிகழ்ச்சியூடாக நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும், நலமாயிருப்போம். இன்றைய தினம் இருபதாம் திகதி இரண்டாம் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சுக்கிரவாசரம் என்று சொல்லக்கூடிய வெள்ளிக்கிழமை, விசுவாவசு வருடம் மாசி மாதம் எட்டாம் நாள், திருதியை திதி, உத்திரட்டாதி நட்சத்திரம், சித்தாமிர்த யோகம். இன்றைய தினம் ராகு காலம் பதினோரு மணி முதல் பன்னெண்டு முப்பது மணி வரை. இன்றைய தினம் யமகண்டம் மூன்று முப்பது மணி முதல் ஐந்து மணி வரை. இன்றைய தினம் நல்ல நேரம் ஆறு முப்பது மணி முதல் எட்டு மணி வரை. இன்றைய தினம் குளிகன் நேரம் எட்டு மணி முதல் ஒம்பது முப்பது மணி வரை. இன்றைய தினம் மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். மகம் பூரம் நட்சத்திரக்காரர்களுக்கு சந்திராஷ்டம தினம். சூலம் தெற்கு, பரிகாரம் தைலம். என்ன நேர்களே, வாருங்கள், இனி இன்றைய தினத்திற்குண்டான ராசி பலன்களை பார்க்கலாம். மேஷம் போட்டி, ரிஷபம் சினம், மிதுனம் தேர்ச்சி, கடகம் உயர்வு, சிம்மம் சுகம், கன்னி செலவு, துலாம் வரவு, விருச்சிகம் முயற்சி, தனுசு பரிவு, மகரம் பாராட்டு, கும்பம் சிந்தனை, மீனம் வெற்றி. ஆன்மீக தகவல் பகுதியில் தொடர்ந்து உங்களை சந்தித்து வருவதில் மட்டற்ற மகிழ்ச்சி அடைகின்றேன். ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு புதிய அற்புதமான ஆன்மீக தகவல்களை உங்களோட பகிர்ந்து கொண்டு இருக்கிறோம். அந்த வகையில் இன்றைய தினமும் சில நல்ல விஷயங்களை உங்களோட பகிர்ந்து கொள்ளலாம் என்று காத்திருக்கிறேன். எங்களுடைய நிகழ்ச்சிக்கு நீங்கள் தரக்கூடிய பேராதரவு என்னை மட்டற்ற மகிழ்ச்சி அடைய செய்கின்றது. நிகழ்ச்சி சம்பந்தமாக ஏதாவது சந்தேகம் இருப்பின் Shakthi TV நல்ல நேரம் நிகழ்ச்சி தயாரிப்பாளர் கீழ்கண்ட முகவரிக்கு கடிதம் மூலம் என்னை தொடர்பு கொண்டால் தொடர்ந்து வரக்கூடிய நிகழ்ச்சியில் தகுந்த கேள்விகளுக்குண்டான பதிலை தர காத்திருக்கின்றேன். இன்றைக்கு என்னத்தை பற்றி பார்க்க போகிறோம்னா, உங்களுடைய லக்னத்திற்கு உண்டான நட்பான கிழமைகளை பற்றி பார்க்க போகிறோம். ராசி அல்ல, லக்னம். நீங்கள் என்ன லக்னம் என்று உங்களுக்கு தெரியும். உங்களுடைய லக்னத்துக்கு எந்தெந்த கிழமை நல்லது, புதிய முயற்சிகளை செய்யணுமானா உங்களுடைய லக்னப்படி இந்த கிழமையில செஞ்சீங்கன்னா உங்களுக்கு நல்லது. முதலாவது மேஷ லக்னம். மேஷ லக்னக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை நல்லம், திங்கக்கிழமை நல்லம், செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை.
நீங்கள் மேஷ ராசியல்ல மேஷ லக்னமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை இந்த கிழமைகள் எல்லாம் மேஷ லக்னக்காரர்கள் புதிய முயற்சிகளை செய்யலாம். உங்களுடைய லக்னம் ரிஷபமாக இருந்தால் ரிஷப லக்னக்காரர்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, புதன்கிழமை, சனிக்கிழமை, திங்கட்கிழமை, வியாழக்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த கிழமைகள் எல்லாம் ரிஷப லக்னக்காரர்களுக்கு நல்லது. நீங்கள் மிதுன லக்னமாக இருந்தால் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த கிழமைகள் எல்லாம் மிதுன லக்னக்காரர்களுக்கு நல்லது. உங்களுடைய ராசி அல்ல லக்னம். நீங்கள் கடக லக்னக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய லக்னம் கடமா கடகமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை இந்த கிழமைகள் எல்லாம் நல்லது. ஒரு கிழமையை தான் நான் விட்டிருக்கேன், அது கூடாது. நீங்கள் சிம்ம லக்னக்காரர்களாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, சனிக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை சிம்ம லக்னக்காரர்களுக்கு நல்லது. நீங்கள் கன்னி லக்னக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய லக்னம் கன்னியாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, திங்கட்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இது எல்லாம் நல்லது. நீங்கள் துலா லக்னக்காரர்களாக இருந்தால் திங்கட்கிழமை, புதன்கிழமை, வெள்ளிக்கிழமை, சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை இந்த ஓர்டரில் நல்லதை எடுத்துக்கொள்ளுங்க. நீங்கள் விருச்சிக லக்னக்காரர்களாக இருந்தால் உங்களுடைய லக்னம் விருச்சிகமாக இருந்தால் ஞாயிற்றுக்கிழமை நல்லது, திங்கட்கிழமை அடுத்தது திங்கட்கிழமை நல்லது, அடுத்தது வியாழக்கிழமை நல்லது, அடுத்தது சனிக்கிழமை நல்லது, அடுத்தது செவ்வாய்க்கிழமை நல்லது.